بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மா என்பது மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கம். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நூதியலி ஸலாத்தி மி யௌமில் ஜும்ஆத்தி, ஜும்மா தினத்தன்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபஸாவு இலா திக்ரில்லா, அல்லாஹுவை நினைப்பதற்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள். வதருல் பைய, வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனிலே இந்த ஜும்மா பற்றி அதனுடைய கடமையை பற்றி தெரிவிக்கின்றார். ஜும்மாவிற்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு வியாபாரம் கூடாது, அது தடை செய்யப்பட்ட ஒன்று. அவர்கள் ஜும்மாவுக்கு விரைந்துவிட வேண்டும். வியாபாரத்தை விட்டுவிட்டு அந்த வியாபாரிகள் ஜும்மாவிற்கு வேகமாக வந்துவிட வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றார். அந்த அளவிற்கு இந்த ஜும்மாவினுடைய முக்கியத்துவம் திருக்குர்ஆனிலே நமக்கு இந்த வசனத்தின் மூலம் தெரிவிக்கப்படுகின்றது. யூதர்களுக்கு அல்லாஹு தாலா சனிக்கிழமையை புனித நாளாக ஆக்கி வைத்திருந்தான். அந்த நாளிலே அவர்கள் மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்று ஒரு தடையும் போட்டிருந்தான். ஆனால் அவர்கள் அந்த சனிக்கிழமை என்று தடையை மீறி செல்கின்றார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களை குரங்காக மாற்றிவிட்டோம் என்று திருக்குர்ஆனிலே குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த வசனங்களில் இருந்து நாம் தெரியக்கூடிய விஷயம், ஜும்மா கடமையான ஒன்று, அதில் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. எவ்வளவு பெரிய லாபமாக இருந்தாலும் சரிதான், அந்த வியாபாரத்தை விட்டு விட்டு வந்துவிட வேண்டும். இந்த ஜும்மாவிலேயே அல்லாஹு தாலா சூரத்துல் ஜும்மா என்ற அந்த அத்தியாயத்திலேயே கடைசியிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான், ஒ இதா ராவு திஜாரத்தன் அவ் லஹுவன் இன்ஃபல்லு இலைஹா ஒ தரக்கூக்க காயிமா. அவர்கள் வியாபாரத்தையோ அல்லது கேளிக்கையோ கண்டுவிட்டால் உங்களை அப்படியே நிற்க விட்டுவிட்டு அந்த வியாபாரத்தின் பக்கம் சென்று விடுகின்றார்கள். குல்மா இந்தல்லாஹி ஹைரும் மினல் லஹ்வி திஜாரா, அல்லாஹ்விடத்தில் இருப்பதுதான் மிகவும் சிறந்தது, வியாபாரத்தை விட வீண் கேளிக்கையை விட சிறந்தது என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் பள்ளிவாசல் ஜும்மா நடத்தி கொண்டிருக்கும் போது, உரையாற்றி கொண்டிருக்கும் போது அப்படியே சஹாபாக்கள் கிளம்பி போயாராங்க. அதை கண்டிக்கின்றான் அவன். அந்த ஜும்மா என்பது அதில் ஆற்றப்படக்கூடிய உரை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதில் அலட்சியம் காட்டக்கூடாது. வியாபார கூட்டம் வரும், வணிக கூட்டம் வரும், லாபம் தரக்கூடிய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் என்றால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஜும்மாவுக்கு தான் நீங்கள் கவனத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஜும்மா ஃபைதா குலியத்து சலாத்து, தொழுகை முடிஞ்சிருச்சா, ஃபன்தஷிரு ஃபில்லார், நீங்கள் பூமியில் விரைந்து செல்லுங்கள், வபுதகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் தாலா அதே ஜும்மா சூறாவிலே ஜும்மா என்ற அத்தியாயத்திலே நமக்கு குறிப்பிடுகின்றார். அதனால இந்த ஜும்மா என்பது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. இந்த ஜும்மா தமிழகத்தில் எப்படி இருந்தது? இவ்வளவு பெரிய உரை என்று வருகின்ற போது மெம்பர்ல இமாம் ஏறிய உடனே நம் தமிழகத்தினுடைய அந்த வழக்கம் எப்படி அமைஞ்சிருக்கிறது? ஷாஃபி மதுஹபிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இதா சாயிதல் ஹத்தீபு அலன் மெம்பர், ஹத்தீபு மெம்பரிலே ஏறிவிட்டால் என்று சொல்லும்போது ஹத்தீப் அங்கிருந்து உள்ளே வருவார். மாஷர் அப்படின்னு சொல்லி ஒன்று வாசிப்பாங்க. மோதினார் மோ மோதினுடைய கையில் ஒரு கைத்தடி ஒன்று இருக்கும் அல்லது வாள் ஒன்று இருக்கும், ஒரு தாளை வச்சு வாசிப்பார். அப்படி வாசிக்கிட்டு இருக்கும்போது சொல்வார், இதா சாயிதல் ஹத்தீபு அலல் மெம்பர் ஃபலா எத்தக்கல்லமன், மெம்பரில் இமாம் ஏறிவிட்டால் உங்களில் யாருமே நீங்கள் பேச வேண்டாம் என்று அந்த வார்த்தையை சொல்லும் போது தான் இமாம் உள்ளே வந்து நுழைவார். அதற்கடுத்து அவர் மெம்பரில் ஏறுவார். இவர் ஒரு அந்த வீரவாளை பரிசாக கொடுப்பார். அவர் வாங்கி கொண்டு அல்ஹம்துலில்லா என்று ஆரம்பிப்பார்.
யாருக்குமே அவர் என்ன சொல்றார் என்பதே தெரியாது. மொத்தம் வருடத்திற்கு ஒவ்வொரு ஒரு மாத நான்கு ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் இருக்கின்றன என்றால் அந்த நான்கு வாரங்களுக்கு என்று ஒவ்வொரு தலைப்பில் அவர்களே ஒரு உரையை தயாரித்து அச்சிட்டு வைத்திருப்பார்கள். ஒரு வருடத்திற்கு அதில் அப்படியே பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதில் வரும் அல்லாஹுமா ஐயது ஹாத சுல்தான ஹாத அல்லாஹுமா ஐயது சுல்தான ஹாத ஜமான் ஹாக்கான் இப்னு ஹாக்கான் அப்படிம்பாங்க. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி தலைவருக்கு நீ அருள் செய். வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தாலும் அதுதான் மெம்பர்ல அது பாட்டு சொல்லிட்டே இருப்பார். இப்போ மன்மோகன் சிங் இருக்கிற ஏதோ கொஞ்சம் காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் ஆதரவு என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தார, சரி இதே ஹுத்பாவை குஜராத்தில் ஓதுறான்னு வைங்க, எப்படி இருக்கும்? மோடி என்றால் முஸ்லிம்களுடைய சிம்ம சொப்பனம். அவன் முஸ்லிம்களை கருவறுத்தவன், நவீன காலத்தில் வாழக்கூடிய ஒரு ஹிட்லரு. அவ்வளவு பெரிய ஒரு ஆளையும் இந்த துவாவின் மூலமாக இவர்கள் வாழ்த்தி விட்டு போவார்கள், அது மெம்பர்ல இருந்து கொண்டு. இப்படியெல்லாம் ஜும்மா இருந்தது. அவன் தௌஹீத் ஜமாத்து வந்த பிறகு அந்த அரபையே மாற்றணும். ஜும்மா உரை என்பது எப்படி இருக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது இந்த ஹுத்பா தான் இன்றைக்கு வந்து கொத்பா அப்படின்னு என்று மாறிவிட்டது. கொத்பா பள்ளிவாசல் அப்படிங்கிறாங்கல்ல. இன்னும் சில இடங்கள்ல வந்து அந்த அந்த ஹுத்பா ஓதக்கூடிய அந்த குடும்பம் தான் வந்து இன்றைக்கு நம்ம ஊர்ல இருக்காங்க, கொத்துவா குடும்பம் அப்படிம்பாங்க. இந்த அந்த இமாம்களாக இருக்கக்கூடியவங்க ஹுத்பா லெப்பை அப்படிங்கிறது அதுதான் கொத்துவா லெப்பை அப்படின்னு ஆகிப்போச்சு. இந்த ஹுத்பா என்பது எப்படி இருந்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில்? அவர்கள் மெம்பரில் ஏறிய உடனே குரல் உயர்ந்து விடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குரல் உயர்ந்து விடும், கண்கள் சிவந்து விடும், அப்படியே கோவை பழம் போல கண்கள் சிவந்து விடும், அவர்களுடைய கோபம் அதிகரித்து விடும், ஒரு படையை எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் போன்று அவர்களுடைய அந்த உரை அமைந்திருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், முஸ்லிம்ல இடம்பெறுகின்றது, யகூலு சப்பஹக்கும் மஸ்ஸாக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு படைத்தலைவர் போன்று எச்சரிக்கிறாங்கல்ல, அந்த எச்சரிக்கையினுடைய ஊடே அவர்கள் சொல்கின்றார்கள், நானும் இறுதி நாளும் இப்படி அனுப்பப்பட்டிருக்கின்றோம், இந்த ஆட்காட்டி விரலையும் இந்த நடுவிரலையும் காட்டி இப்படி அனுப்பப்பட்டிருக்கின்றோம், கியாமத்து நாள் ரொம்பவும் நெருங்கிவிட்டது, என்று ரெண்டு கையையும் காட்டி அவர்கள் மிகப்பெரிய, அதாவது இந்த உலகம் அழிய போகிறது என்பது போன்று அவர்களுடைய அந்த உரை அமைந்திருக்கும். எச்சரிக்கை அப்படி அமைந்திருக்கும். ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க, அலட்சியமாக இருந்து விடாதீர்கள், மெத்தனமாக இருந்து விடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உரை அமைந்திருக்கும். ஆனா இவர்கள் மெம்பர்ல ஏறிய உடனே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. சகஜமா உட்கார்ந்து அவர்கள் உரையாடி கொண்டிருப்பார்கள். இந்த ஆள் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான், அவன் இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். இதற்கு காரணம் இங்கேயும் ஒரு சில ஆட்கள் அப்படி வந்து சேர்றாங்க புதிதாக இருப்பதன் காரணத்தினால். சில பேர் என்ன செய்வாங்க, தூங்குவாங்க. அது தூக்கம் எப்படியா, அதாவது அந்த தலையை ஆட்டிக்கிட்டு அந்த உரையில வந்து ரொம்ப காந்த ஒரு ஈர்ப்புல இருக்கிற மாதிரி நல்ல தலையை ஆட்டி அப்படியே அந்த ரசனையோட கேட்குறாங்களாம், அப்படியும் இருக்கும். சரி, இப்படி இருந்தா கூட பரவாயில்லை, ஷைத்தான் வந்து அமுக்குவான். ஆனா பக்கத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆளு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை பார்த்து அன்சித், மௌனமாக இரு என்று சொன்னால் பக்கத்தில் அகவுத்த உன்னுடைய ஜும்மா பாழா போயிடுச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க? இவன் அவனை பார்த்து சொல்லுவான், பேசாம இரு, உனக்கு என்ன வந்துட்டு அப்படிமா இவன். அங்கேயே சண்டை ஏற்பட்டு அதான் ரசூலுல்லாஹ் அழகா அடிச்சுட்டாங்க. ஹுத்பா உரை நடக்கும்போது, சொற்பொழிவு ஆற்றும் போது, இமாம் பேசி கொண்டிருக்கும் போது நீங்க ஒரு ஆளை பார்த்து சொல்லாதீங்க, இமாம் சொல்லிக்கிறார். அந்த அளவிற்கு அந்த உரை கவனிக்கப்பட வேண்டும். இவன் அரபியில இருந்தா இவனுக்கு என்ன விளங்கும்? அதனால தான் சமுதாயமே கெட்டு போனதற்கு அதுதான் காரணம். வீணாக போன வெள்ளி மேடைகள். இந்த ஜும்மாவில தான் அந்த கருத்துக்களை சொல்லணும். இதுல சில இடங்கள்ல கொஞ்சம் போல மற்ற இப்போதும் நீங்கள் பள்ளியில் பார்த்தீர்கள் என்றால் ஹுத்பா பள்ளி உட்பட ஒரு அரை மணி நேரம் கீழே இருந்து உரையாற்றுவாங்க, சடங்கு மாதிரி. அதற்கு பின்னால மெம்பர்ல ஏறி கொஞ்ச நேரம் பயானு. இது என்ன முறை இது? ரசூலுல்லாஹ் வந்த உடனே மெம்பர்ல ஏறுவாங்க, பாங்கு சொல்லப்படும், உரையாற்றுவார்கள். இதுதான் hadees ல வருது. அல்லாஹ்வுடைய தூதர் செய்த முறை இதுதான். நீ மக்களுக்கு விளங்கக்கூடிய அந்த மொழியில தான் பேச வேண்டுமே தவிர, அப்போதுதான் அவரிடத்தில் ஒரு ஈர்ப்பு இருக்கும், அப்போதுதான் அவரிடத்துல ஒரு கவனம் இருக்கும். தமிழ்ல சொல்லியே தூங்கிட்டு இருக்கிறான். அப்ப அரபில சொன்னா படுக்கையை போட்டுருவான், இன்னும் சொல்ல போனால் தலானியும் தூக்கிட்டு வந்துருவான். அப்ப அதனால இந்த உரை என்பது அதை தௌஹீத் ஜமாஅத் வந்து அதுல மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒரு ஃபார்மாலிட்டிங்கிற அடிப்படையில் கொஞ்சம் போல அரபிக் டெக்ஸ்ட்டை கொஞ்சம் வாசிக்கிறது, அதற்கடுத்து கொஞ்சம் போல தமிழை வாசிக்கிறது, ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஜும்மா என்றால் அன்றாட பிரச்சனைகளை எடுத்து அலச வேண்டும். கருணாநிதி கருணாநிதின்னு ஜும்மாவில் சொல்றாருங்க. ம் என்ன அட அல்லாஹ் தஆலா quran ல தப்பத்தியதா அபீ லஹப்னு சொல்றானே, எவ்வளவு பெரிய கொடுமையான ஆளு அபூ லஹப் அல்லாஹ் தஆலா சொல்றான், அதை தொழுகையில ஓதுறோம். ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றான், தொழுகையில ஓதுறோம். அவன மாதிரியான ஒரு காஃபிர் இருக்க முடியுமா? காரூனை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்றான், பயங்கரமான ஆளு. அப்ப அவனுடைய பேரெல்லாம் ஜும்மாவுல சொல்லப்படும் போது அட பாருங்க ஜெயலலிதா பேரை சொல்லிட்டாங்க, ஜும்மா இப்ப இதெல்லாம் ஜும்மாவா? இன்னும் இதை சொல்வதற்கு காரணம், இன்னும் நம்ம அதாவது நம்ம ஜமாத் வளர்ந்துகிட்டே இருக்கு, நிறைய புது முகங்கள் வர்றாங்க. இது நான் இந்த ஜும்மாவை பற்றி ஆற்றிய உரை, PJ அவர்கள் கூட இங்க வந்து இந்த ஜும்மாவை பற்றியே உரையாற்றினார்கள். அதெல்லாம் பத்தி இருபத்தி இருபது வருஷம் இருக்கும், அவ்வளோ காலம் ஆகி போச்சு. நீண்ட காலம் ஆகி போனதுனால அதையெல்லாம் திரும்ப திரும்ப மக்களிடத்தில் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய சகோதரர் கூட நினைக்கலாம், சிலை திறப்புக்கு ஒரு ஆள் வர்றாரு, அதையும் சும்மா அவ்வளோ பிடிச்சி கண்டிக்கணும், இது நமக்கு தேவையா என்று கூட நினைக்கலாம். அப்படி கிடையாது. தௌஹீதுங்கிற பேரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிமுக அவர்கள் அவர்களுடைய கொள்கையை தாங்கியிருக்கக்கூடிய பேரு தான் அந்த தௌஹீது. அதை சொல்லிக்கிட்டு ஒருவன் சிலை திறப்புக்கு போகின்றான் என்றால் சும்மா விட மாட்டோம், கீறி கிழித்து விடுவோம். எதற்கு? அதாவது இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, சமீபத்தில் காவல்துறையில ஒரு கலந்துரையாடல் மாதிரி நடந்துச்சு. அதுல எல்லாருமே மசூத் ரஹ்மானுடைய அந்த ஜும்மாவை பற்றி தான் காவல்துறையில புகார் செய்றாங்க. பள்ளிவாசல்ல பாருங்க, தனிநபர் அதாவது தனிநபர் விமர்சனம் செய்கின்றார்கள். வா தைரியமா எவ்வா அப்படி பேசுறானோ நேரடியா இங்க வந்து சொல்லு, தனிநபர் விமர்சனங்கிறத எப்படி செய்யறங்கிறத சொல்லு, நேருக்கு நேரா பேசுவோம். காவல்துறையில போய் சொல்றாங்க, பள்ளிவாசல்ல பேசுறாங்க பாருங்க, அப்படிதான் பேசுவோம். உயிர் அடங்கினாலும் சரிதான், சத்தியம் என்று வருகின்ற பொழுது எந்த கொம்பனுக்கும் இந்த ஜமாத் பயப்படாது. சத்தியத்தை சொல்வோம். காவல்துறையை சொன்னதுனால நிறுத்தணும்னு நினைக்கிறீங்களா? சட்டத்துக்கு உட்பட்டது, சட்டத்துக்கு உட்பட்டு எதையும் பேசலாம். அப்ப என்ன நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், அதே போல பொது வெளிமேடைகளில் அப்படி பேசுகின்றார்கள். நாம என்ன சொல்றோம் தெரியுமா? எங்களை பற்றி எவ்வளவு விமர்சிக்கிறான், பகிரங்கமா காஃபிர்னு சொல்லிட்டு போறான். நாங்க வந்து அதை கண்டுக்கிறோமா? ஆனா எங்க மக்களுக்கு விளக்கம் சொல்றோம், இவன் சொன்னது தப்பு, இவனை அடையா நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது பாருங்க எங்களை பத்தி பேசுறான், எங்களை பத்தி பேசக்கூடாது, இப்படியே கிளம்பியிருக்கிறான். இந்த டமார் டிமார் எல்லா பார்ட்டிகளும் எங்களை பத்தி பேசக்கூடாது. யார் ராணி, எவனா இருந்தா என்ன? சத்தியத்தினுடைய பாதையில நீங்க வந்து அந்த அந்த பாதையில் வந்து நின்று கொண்டு அந்த சத்தியத்தினுடைய போர்வையில அசத்தியத்தை நுழைக்க முயன்றீர்கள் என்றால் விட்டு வைக்க மாட்டோம்.
இதுல இரு இந்த பள்ளிவாசல்ல உரையாற்றுறதுனால உயிர் போகுங்கிறத தெரிந்து கொண்டுதான் இந்த பள்ளிவாசலிருந்து உரையாற்றி கொண்டிருக்கின்றோம். அதனால இந்த பனங்காட்டு நரியினுடைய சலசலப்புக்கு இந்த ஜமாத்து ஒருபோதும் பயப்படாது. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான். பேச்சுரிமை என்பது இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தில் உள்ளது. அவனுடைய குடும்பத்தில் உள்ள ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சு அதை பத்தி பேசுறோமா, அல்லது அவன் கட்டை நெட்டை கொண்ட வச்சிருக்கிறான் அந்த மாதிரி நம்ம பேசுறோமா? கிடையாது. நமக்கு அது தேவையில்லை. எப்போது மார்க்கத்தில் வந்து உள்ளே நுழைகின்றான் என்றால் அப்போது தனிநபர்லாம் கிடையாது. மார்க்கம் தவறாக புரிந்து கொள்ளப்படும் என்றால் உடனே அதற்காக வேண்டி நாம எதிர்ப்பு தெரிவித்து ஆக வேண்டும். அது தனிநபர் விமர்சனமாக வராது. பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை வாங்குவதற்காக வேண்டி ஒருவரை அனுப்பி வைக்கின்றார்கள். அவர் ஜக்காத்தை வசூல் செய்வதற்காக வேண்டிய அரசு அதிகாரி போறாங்க. போய் போகக்கூடிய இடத்துல அவரை சந்தித்த அந்த மக்கள் ஜக்காத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, இந்தாங்க ஒரு வாட்சி, இது உங்களுக்கு கிஃப்ட்டு, இந்தாங்க ஒரு அயன் பாக்ஸு, இது உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு, இந்தாங்க ஒரு பார்க்கர் பெண்ணு, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் விலை மதிப்பு சாதனங்களாக கொடுக்குறாங்க. இவர் வசூல் செய்துவிட்டு நேராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில் வந்து அமர்றாங்க. அந்த ஜக்காத் பொருட்களை எல்லாம் அப்படியே கொட்டுகின்றார்கள். இந்த பக்கத்தில் நேர்மையாக தான் நடக்கிறார். தனக்குன்னு சொல்லி அவருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்களே அந்த அன்பளிப்புகளையும் தூக்கி வைக்கிறார். வச்ச உடனே ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார், அல்லாஹ் யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, ஹாதா அலக்கும் வஹாதா உஹ்தி அலி, இது உங்களுக்குரியது. வசூல் பண்ண சொன்னீங்கல்ல, அது உங்களுக்குரியது, இது எனக்கு கிஃப்டாக வந்தது என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகமே மாறி போச்சு. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அஃபலா கஅத்த ஃபி பைத்தி அபிக்க, உங்க அப்பன் வீட்டில் நீ உட்காரக்கூடாது இப்படியே கேட்குறாங்க. ஓ உம்மிக்க, உங்க அம்மாவுடைய வீட்டில் உட்காந்துக்க, ஃப நலர்த்த, அப்பம் பாரு, யுஹுதா லக்க அம்லா, உனக்கு இந்த வச இந்த அன்பளிப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு அப்பம் பாரு. இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க பாருங்க. இதிலே முடிஞ்சு போச்சு. சபையில வச்சு கண்டிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு இல்ல, எழுந்திரிச்சிட்டாங்க. காம சும்மா காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷியத்த பஅத ஸலாத், அந்த தொழுகைக்கு பிறகு உள்ள அந்த மாலை நேரத்தில் எழுந்திருச்சு ஃபதஷஹத அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம் இல்ல, அம்மா பாத் என்று சொல்லி இதை சொல்றாங்க. அல்லாஹ்வை புகழ்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு சொல்றோம்ல, அது மாதிரி புகழ்றாங்க. அம்மா பாத் ஃபமா பாலுல் ஆமிலி நஸ்தாமிலுஹு, நாம ஒரு ஆளை ஒரு ஊழிய ஒரு ஊழியரை நியமித்திருக்கின்றோம், அவர் வசூல் செய்துவிட்டு நம்மிடத்தில் வருகின்றார். ஹாதா மின் அமலிக்கும், இது நீங்க சொன்ன வேலை, அதை முடிச்சிட்டேன். வஹாதா உஹுதி அலி, இது எனக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டது என்று சொல்கின்றார். அஃபலா காயத ஃபி பைத்தி உம் அபீஹி வ உம்மிஹி, இவர் அவனுடைய அப்பனுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்க வேண்டாமா? அவருடைய தாய் வீட்டில், அவங்க அவங்களுடைய உம்மா வீட்டில் உட்கார்ந்திருந்து ஃபனல்லர ஹல் யுஹ்தா லஹு அம்லா, அவருக்கு அன்பளிப்பு கிடைக்குதா கிடைக்கலையா என்று பார்க்க வேண்டாமா? ஃபவல்லதி நஃப்ஸி பியதி நஃப்ஸு முஹம்மதின் பியதி, முஹம்மதுடைய ஆத்மா எவனுடைய கையில் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், லா யகுல்லு அஹதுக்கும் மின்ஹா ஷையன், இப்படி வசூல ஒரு ஆள் வசூலுக்காக வேண்டி ஜக்காத் வசூலுக்காக வேண்டி ஒருவன் ஒருவர் அனுப்பி அவர் அங்கிருந்து வந்து அதை எடுத்துக்கொண்டு மறுமை நாளில் அவர் வந்தார் என்றால் அந்த பொருளை அது ஒட்டகம் என்ற அடிப்படையில் அன்பளிப்பாக வந்திருந்து வந்து வந்திருந்தது என்றால் ஜக்காத்து, அதை அவர் சுமந்து கொண்டு வருவார். அந்த ஒட்டகம் கத்தி கொண்டு வரும். அவர் மாட்டை இது போன்று பெற்றிருந்தார் என்றால் ஜகாத்து தொகை அதற்கு என்று மாட்டு சத்தம், அந்த சத்தத்தோடு அது வரும். ஆடா இருந்தால் ஆட்டுக்குரிய சத்தத்தோடு வரும். நான் உங்களுக்கு இடத்தில் இதை பற்றி எச்சரிக்கை செய்து விட்டேன், எடுத்து சொன்னேனா இல்லையா ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு கையை உயர்த்துறாங்க. கையை உயர்த்தி எதற்கு நான் உங்களுக்கு இதை சொல்லிவிட்டேனா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கையை உயர்த்தி சொல்றாங்க, அல்லாஹ்வை சாட்சியாக்கி. அப்படி கையை உயர்த்துகின்ற பொழுது அவருடைய அந்த கக்கத்தினுடைய வெண்மையை நாங்கள் பார்த்தோம். புகாரில் வருது ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு, மூன்று மட்டும்தான் இடையில எடுத்து பார்த்துக்கங்க புகாரில். எதற்கு சொல்றாங்க? இவர் இப்ப தனிநபர் கேவலம்லாம் பார்க்க கூடாது, தனிநபர் விமர்சனம்லாம் அங்க கிடையாது. இப்படி ஒவ்வொருவரும் நடந்தால் ரசூலுல்லாஹ் என்ன பாயிண்ட் சொல்றாங்க? இவர் ஜக்காத்துக்காக வேண்டி போறாரு, ஜக்காத்துக்காக வேண்டி போகும்போது அந்த தொகையை வாங்கிட்டு அப்படியே வரணுமே தவிர எனக்கு உனக்குன்னு எப்படி பிரிக்க முடியும்? இவர் போனது எதற்காக வேண்டி, அதனால தானே கொடுத்தான். சும்மா இவர் விசிட்டு போட்டுமா கொடுப்பானா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க பாருங்க. அப்ப இது ஒரு கெட்ட முன்மாதிரி. உடைக்கிறாங்க பாருங்க, மெம்பர்ல ஏறி உடைக்கிறாங்க, அல்லது மக்களுக்கு முன்னால் நின்று பயான் பண்ணி சொற்பொழிவு ஆற்றி அதை உடைக்கிறாங்க. இதே போன்று இன்னொரு சம்பவம், பெரிய குலத்து பெண்மணி மஹ்சூமி கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்ணி பெண்மணி திருடி விட்டார்கள். அவங்க யோசிக்கிறாங்க, யாரை பிடிச்சி ரசூல்லாட்ட போகலாம், ஏன்னா சட்டம் வந்து கையை விட்டுறதுதான், யாரை பிடிச்சி ரசூல்லாட்ட போகலாம் என்று வரக்கூடிய அந்த நேரத்தில் உசாமா தான் ரசூலுல்லாவுக்கு ரொம்பவும் பிரியமான பிள்ளை, வளர்ப்பு மகனுடைய பையன். ரொம்ப ரசூலுல்லாஹ் அந்த பையனிடத்தில் அன்பு செலுத்துவார்கள். ரசூலுல்லாவுக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை. நாமும் அவரை பிடித்து ரசூலுல்லாட்ட பேசுவோம், அவர் தான் துணிச்சலா பேசுவார் என்று சொல்லி ரசூலுல்லாட்ட வந்த உடனே அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து, அல்லாஹுடைய தூதரே, இந்த பெண்மணி கொஞ்சம் ஒரு பெரிய இடத்து பெண்மணி, நீங்க விட்டுருங்க, கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க என்று இப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அப்படியே மாறி போய் விட்டது. அடுத்து கேட்கிறாங்க, அத்து கல்லிமுனி ஃபி ஹத்தின் மின் ஹுதூதில்லா, அல்லாஹ்வுடைய சட்டங்கள்ல ஒரு சட்டத்தை நான் நிறைவேற்ற போறேன், அதை நிறைவேற்றாத நீ சொல்ல வந்திருக்கிற நீ கேட்கிறாங்க. அப்படியே முகமெல்லாம் மாறி போய் உடல்ல இப்படி ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறி போன உடனே இஸ்தக்ஃபிர்லி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை எனக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், நான் பெரிய தப்பு செய்துட்டேன், தவறான ஒரு காரியத்திற்கு வந்து விட்டேன் என்று சொன்ன உடனே முடிஞ்சு போச்சு இல்ல, விட்டாங்களா ரசூலுல்லாஹ்? இல்ல, எழுந்திருச்சாங்க. காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீபன், உரையாற்றுமாறு உரையாற்றக்கூடிய வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருத்து ஃபஅஸ்னா அலல்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்து, அம்மா பாத், இந்த புகழுக்கு பின்னால் உங்களிடத்தில் நான் செய்தியை சொல்கின்றேன். ஃபஇன்னமா அஹ்லக்கன் நாஸ கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உண்டான சமுதாயம் அழிந்து போனதற்கு காரணம் அன்னஹும் கானு இதா சரிக ஃபீஹிமு ஷரீஃப், நல்ல வலியவன் எதையாவது திருடிவிட்டால் தரக்கு, அவனை விட்டு விடுவார்கள். ஒய்தா சர்க ஃபீஹும் அல்லஈஃப், பலவீனமானவன், அப்பாவி, சாமானியன், பாமரன் ஒரு திருட்டை செய்துவிட்டால் அகாமு அலைஹில் ஹந்த், அவன் மீது அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, என்னுடைய ஆத்மா எவனுடைய கையில் இருக்கின்றதோ, முகமதுடைய ஆத்மா எவனுடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், லவ் அன்ன ஃபாத்திமத பின்த் முஹம்மதின் சரகத் லகதஅது யதஹா, இந்த முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் அவளுடைய கையை துண்டிச்சு எரிஞ்சிருவேன் அப்படிங்கிறாங்க. பாருங்க, அவ என்ன இவங்களை பத்தி சொல்றாங்க. பின்னால இந்த பெண்மணி திருந்தி கையில்லாமலே ரசூலுல்லாஹ் ரசூல்லாட்ட வர்றாங்களாம். அந்த பெண்ணு நல்லா திருந்திட்டாங்கிற தகவலை நான் ரசூல்லாட்ட நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியும் புகாரில் இடம் பெற்றிருக்குது. நாலாயிரம் மூவாயிரத்தி நானூற்றி மூன்று. இங்க என்ன பார்க்குறோம்? தனிநபர் விஷயம், தனிநபர் விமர்சனம் பார்க்குறாங்களா? மார்க்கத்துக்குள்ள நுழையிறாங்க. ரசூல்லா உடனே கிளம்பியாரான். அப்ப அதனால இதெல்லாம் தனிநபர் விமர்சனத்துல வராது. மார்க்கத்தில் ஒருவர் தவ தவறான முறையில் ஒருவர் விளங்கி கொண்டு அதுதான் மார்க்கம் என்று சொல்ல ஆரம்பித்தால் அது ஒரு கெட்ட ஒரு முன்மாதிரி ஆயிரும். இவ இந்த சிலை திறப்பு விழாக்கு போறாங்க, பேரே சிலை திறப்பு விழா.
பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளேயே போகல, முகம்லாம் மாறி போய் இருக்குது. அப்போ உடனே ஆயிஷா கேட்குறாங்க, நான் என்ன தப்பு செய்துட்டேன் சொல்லும்போது ஒரு திரைச்சீலை அதுல உருவப்படம் இருக்குது, இது மாதிரி இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள நான் வர முடியாது அப்படிங்கிறாங்க. அதற்கு பிறகு அது கிழிக்கப்பட்ட பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தன்னுடைய கையால் பிடிச்சி கிழிக்கிறாங்க. பார்க்குறோமா? இது ஒன்று. அடுத்தது இதே போன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய வீட்டிற்கு வர்றாங்க. இதே போன்ற ஒரு தலை, இதுவும் புகாரில் தான் இடம்பெற்றிருக்குது. இப்போது சொல்கின்றேனே அதுவும் புகாரில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. வர்றாங்க, இதே போன்று உருவப்படம், வித்தியாசமான டிசைனு, தோற்றம், இதையெல்லாம் பார்த்து விட்டு அப்படியே திரும்ப போயிடறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் துடிக்கின்றார்கள், வந்த தகப்பனார் ஏன் திரும்ப போனார்கள்? அலி ரலியல்லாஹு தஆலா அனுப்புறாங்க, எனக்கும் இது போன்ற ஆடம்பரத்திற்கும் என்ன வந்து விட்டது? ரசூலுல்லாஹ் துடிக்கிறாங்க, என்ன இது, இது மாதிரியான ஒரு அலங்கார திரைச்சீலை, இது போன்று உருவம் வரையப்பட்ட திரைச்சீலை எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. என்ன செய்யணும்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால தான் திரும்ப போயிட்டாங்களா, வீட்டுக்கு வந்துட்டாங்க. திரும்ப போய் நான் என்ன செய்யணும் அதை கேட்டுவாங்க. அந்த திரையை சிலை எடுத்து இன்னாளுக்கு கொடுத்து விடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதை மாதிரி செய்கிறாங்க. அதற்கு முன்னால் வீட்டுக்கு வர்றாங்க. அவன் ஒரு திரைச்சீலை இது போன்று தொங்குகின்றது என்றால் அங்கு அந்த மாநாட்டில் தொங்கிய சீலை என்ன தெரியுமா? சாதாரண திரைச்சீலை, கண்ணன் என்ற கடவுளுடைய திரைச்சீலை. உள்ள போகலாமாங்க? ஒரு மூமின் உள்ள போக முடியுமா? நீ உள்ள போய் திரைச்ச ஏதாவது சிலை திறப்புலாம் கூடாது, அது பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை என்ன? வெளியில வந்தாங்களா என்ன? வா, அதுதானே. அதனால தான் நாம் நாம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துல இது பிறருடைய மேடையில போய் பங்கு கொள்ளக்கூடாதுன்னு எடுத்த முடிவு அதற்கு தான். ஏதாவது ஒரு வகையில் ச சருகி போயிடுவோம், அதுக்கு போஸ் கொடுக்க வேண்டியது வரும், அந்த சிலையை திறக்கிற மாதிரி வரும், திடீர்னு ஒரு தலைவர் வந்துருவான், எந்திரிச்சு நிற்கணும். அப்ப இது மாதிரியான சிக்கலுக்கெல்லாம் நம்ம கொள்கை அங்க அடகு போய்விடும். அதனால தான் கூடாது என்று சொல்கின்றோம். அப்ப இது மாதிரி மார்க்கத்திற்கு முரணாக போகும்போது அதை மார்க்கம் என்று அதை வாதிடும் பொழுது யாருங்கிறத கிழிச்சு தான் விடுவோம். யா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரிதான், இது மார்க்கத்துக்கு உட்பட்டது. இப்படி மக்களிடத்துல இது போன்று எங்க என்ன தீமை நடந்தாலும் சரிதான், அதை அப்படியே சொல்லி காட்டுவதுதான் ஜும்மாவுடைய உரை, மக்களை திருத்துவதற்காக வேண்டி உள்ள உரை. இந்த பள்ளிவாசல் எதனால வள வளர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
எதனால வளர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? வைக்கக்கூடிய இடத்துலலாம் வைக்க முதல்ல கீத்தளத்தில் இருந்தோம், ஒரு தெருவில் ஒரு வீட்டில் இருந்தோம், அங்கே கூட்டம் நிறைஞ்சி, அப்புறம் இங்கே வந்தோம், இங்கே நிறைஞ்சிச்சு, பக்கத்தில் நிறைஞ்சி, மேலே நிறைஞ்சி, இன்னும் நிறைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. வெயிலில் நின்று மக்கள் தொழுதுகிட்டு இருக்காங்கன்னா என்ன இந்த உரையினுடைய தன்மை? அது யார் உரையாற்றுறாங்கிறது அல்ல, யார் பேசினாலும் இங்கு தயவு தாட்சியம் என்று சத்தியத்தை எடுத்து வைக்கிறாங்க, அதுதானே காரணம். அப்ப அதனால ஜும்மா உரை என்பது இருக்கின்றது, அது மக்களுக்கு தெரிந்த மொழிய மொழியில இருக்கணும், விளங்கக்கூடிய வகையில இருக்கணும். அதுல எல்லா விதமான தீமைகள் என்று என்னென்ன வருகின்றதோ, மக்கள் எப்படி எப்படியெல்லாம் ஏமாந்து நரகத்திற்கு போவார்கள் என்று தெரிகிறதோ அந்த பாதையெல்லாம் எடுத்து பேசுவதற்கு தான் ஜும்மா உரை. மக்களை அதாவது ஒரு படையை எச்சரிக்கிற மாதிரி வந்துருச்சு. அப்ப என்னென்ன ஆபத்து வருகின்றதோ அத்தனை ஆபத்தையும் சொல்லி எச்சரிப்பதற்கு தான் ஜும்மா உரை என்பதை நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய சகோதரர்கள் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.